ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். தற்போது சினிமா துறையில பரபரப்பையும் பலருக்கு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்ற விடயம் இசை புயல் ஏ ஆர் ரஹ்மானின் விவாகரத்து செய்திதான். இசை புயல் ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு இருபத்தி ஒன்பது வருட திருமண வாழ்க்கையை முறித்துக் கொள்வதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். பல கஷ்டமான சூழ்நிலைகள், உணர்ச்சி வசப்படும் அளவிற்கு நிகழ்ந்த பல சம்பவங்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக பிரபலங்கள் விவாகரத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வராங்க. தனுஷ், ஐஸ்வர்யா, ஜி வி சைந்தவி, ஆர்த்தி ஜெயம் ரவி என்று தற்போது இசை புயல் வரை எதிர்பாராத அளவிற்கு இந்த விவாகரத்து இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தி அவர்களை பின்தொடருகின்ற, அவர்களை நேசிக்கின்ற ரசிகர்களுக்கு பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். இருந்தாலும் இது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள், இதுல நாங்க ஒன்றுமே செய்ய முடியாது. இது குறித்து இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் என்ற மனைவி வெளியிட்ட அறிக்கையை விரிவாக பார்க்கலாம்.
இசை புயல் ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு விவாகரத்து அறிக்கையில சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். இருபத்தி ஒன்பது வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஏ ஆர் ரஹ்மானை விட்டு விலக முடிவெடுத்திருக்கிறேன். இது மிகவும் கஷ்டமான கடினமான சூழ்நிலை என்றும் சொல்லியிருக்கிறார். திருமண உறவில உணர்ச்சி வசப்படும் அளவிற்கு சில விடயங்கள் நடந்த காரணத்தால தான் இந்த முடிவை தான் எடுத்ததாக சொல்லியிருக்கிறார். இருவரும் ஒருவரை ஒருவர் ஆழமாக காதலித்த போதிலும் கடக்க முடியாத அளவில வேறுபாடுகள் உண்டாகிவிட்டதாகவும் மீண்டும் ஒரு இணைப்பு பாலம் உருவாகும் என்ற நம்பிக்கை இருவருக்கும் ஏற்படவில்லை. ஆகையால மிகுந்த வலி மற்றும் வேதனையில இந்த முடிவை சாய்ரா பானு எடுத்ததாகவும் மிக சிரமமான இந்த நேரத்தில சாய்ரா பானுவின் தனியுரிமைக்கு முன்னுரிமை அளித்து அவருடைய நிலைமையை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த அறிக்கையில கூறப்பட்டிருக்கின்றது. இந்திய சினிமாவில முன்னணி இசையமைப்பாளராக உள்ளவர்தான் ஏ ஆர் ரஹ்மான். தனது இசை மூலம் இரண்டு ஆஸ்கார் விருதுகளை வாங்கி இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தவர். இவருக்கென்று மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளமே இருக்குது. அவரது பாடல்களும் பெரிய அளவில் ரசிகர்களால கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக அவரது காதல் பாடல்கள் பெரிய அளவில் வரவேற்பை பெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துல தான் ஏ ஆர் ரஹ்மான் மற்றும் சாய்ரா திருமணம் நடைபெற்றது. காதல் பாடல்களுக்கு பெயர் பெற்ற ரஹ்மான் காதலித்து திருமணம் செய்யவில்லை. அவங்களோட அம்மாட்ட சொல்லியிருக்கிறார், எனக்கு ஒரு பெண் பாருங்க என்று சொல்லி. ஏ ஆர் ரஹ்மானின் அம்மா பார்த்து ஏற்பாடு செய்த பெண்தான் சாய்ரா பானு. ஏ ஆர் ரஹ்மானுக்கு திருமணம் நடக்கும்போது இருபத்தி ஒன்பது வயதாம். இருபத்தி ஒன்பது வயதுதான் அவருக்கு திருமணத்திற்கு சரியான வயது என்று ஏ ஆர் ரஹ்மானுடைய அம்மா முடிவெடுத்து திருமணத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். அவரது திருமணம் நடக்கிறதுக்கு முதல் ரோயா பாடல்ல பெரிய அளவில் அவருக்கு ஹிட் கொடுத்து பாரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறார்.
ஒரு பெண்ணை தேடி காதலித்து திருமணம் செய்து கொள்ளலாம் அவருக்கு நேரம் இல்லையா, ஆகையால் தான் அம்மாட்ட சொன்னான் எனக்கு ஒரு பெண்ணை பார்த்து நீங்களே திருமணம் செய்து வையுங்க என்று சொல்லி சொன்னதாக ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறார். எனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காத சிம்பிளான ஒரு பெண் தான் வேண்டும், அப்போதுதான் நான் மியூசிக் போட முடியும் என்று சொல்லி ரஹ்மான் சொல்லியிருக்கிறாராம். ரஹ்மானின் அம்மா ஒரு தர்காவின் அருகில் தான் சாய்ராவின் சகோதரியை சந்தித்து திருமணத்திற்கு ஏற்பாடு செய்து எல்லா முடிவும் எடுத்திருக்கிறாங்களாம். ரஹ்மான் சாய்ராவை முதலில் பார்க்கும்போது திருமணம் செய்து கொள்ள விருப்பமா இல்லை வேறு ஏதாவது மனதில் இருக்கிறதா என்று ஒரே ஒரு கேள்வியை தானாம் கேட்டாராம். அவர் சரி என்று சொன்ன பிறகுதான் குடும்பத்தினர் ஏற்பாடில இவர்களுக்கு திருமணம் நடந்து முடிந்திருக்கின்றது. ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானுவின் சகோதரியை தான் நடிகர் ரஹ்மான் திருமணம் செய்திருக்கிறார். ரஹ்மான் நடித்த சங்கமம் படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்தவர். இந்த பாடல்கள் அனைத்துமே ஹிட் ஆனது. குறிப்பாக மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம் அந்த பாடல் மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆனது. ஹனிமூன் பற்றி ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை நடிகர் ரஹ்மான் பகிர்ந்தவர். அவர் ஒரு நேர்காணல்ல தான் இந்த ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். நானும் ஏ ஆர் ரஹ்மானும் எதிரெதிர் துருவங்கள். அவர் மிகவும் அமைதியானவர், அத்தோட தொழிலில மிகவும் அர்ப்பணிப்போட செயற்படுவார். எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குன்னு சொல்லி ஒரு விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அவருக்கு திருமணமானவுடன் ஹனிமூனுக்கு அண்ணியை ஒரு மலைப்பகுதிக்கு அழைத்து சென்றாரா. அன்றிரவு பன்னிரண்டு மணியளவில் அவர்களுக்கு தான் தொலைபேசியில் அழைப்பை மேற்கொண்ட போது அண்ணி போன் எடுத்து தான் தூங்கிக் கொண்டிருக்கிறதாக சொன்னாராம். ரகுமான் எங்கே என்று கேட்டதுக்கு அவர் தனக்கு தெரியாது என்று சொன்னாராம். அப்போது பார்த்தா பிறகு ரகுமான் வேறொரு அறையிலிருந்து வீணையை வாசித்துக் கொண்டாராம், ஏதோ ஒரு படத்திற்காக இசையமைக்கிறதுக்கு. எப்போதுமே ரகுமான் தனிமையாக இருக்க விரும்புவாராம். யாரிடமும் அதிகம் பேச மாட்டார். ஆன்மீகத்தை தழுவுவது, ஸ்லாத்திற்கு மாறுவது பற்றியெல்லாம் தன்னோட நிறைய பேச இருக்கிறார் என்று சொல்லி ரஹ்மான் சொல்லியிருக்கிறார். ஏ ஆர் ரஹ்மான் மற்றும் சாய்ரா பானுக்கு இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன் இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இவ்வாறான விவாகரத்து செய்தி ரசிகர்களுக்கு பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் அவர்கள் அந்த கலைஞனை பின்பற்றி அவரை ரசித்து வாழும்போது அவர்கள் மனதிலும் பாரிய ஒரு தாக்கத்தை இது ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக இந்த பிரபலங்கள் தனிமையை விரும்புகிறார்கள். தாங்கள் தனித்து வாழணும், தங்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும் என்று விரும்புகிறார்கள். அவர்களுக்கு இருக்கின்ற பிஸியிலையும் தங்களுக்கான நேரத்தை அவர்கள் சரியாக செலவிடவில்லை என்று சொல்லியும் அவர்களது வாழ்க்கை துணை எதிர்பார்க்கக்கூடும். இப்படியான பல கருத்து முரண்பாடுகள், பல உணர்ச்சி வசப்படக்கூடிய தருணங்கள் எல்லாவற்றையும் கடந்து இந்த உறவு மீண்டும் நீடிக்காது என்பதனை கருத்தில் கொண்டுதான் இந்த முடிவை ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி சாய்ரா பானு எடுத்திருக்கிறாரா. இது பலருக்குமே மிகுந்த ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கின்றது.
பிரபலங்களின் வாழ்க்கையில இந்த விவாகரத்து எல்லாம் தற்போது சர்வ சாதாரணமாகிவிட்டது. இனி யார் யார் விவாகரத்து செய்ய போகிறார்கள் என்று அவர்களுடைய ரசிகர்கள் தான் ஆவலாக காத்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அந்த வகையில தான் இந்த விவாகரத்துகள் தற்போது அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் இந்த செய்தியெல்லாம் சாதாரணமாக கடந்து போக வேண்டிய விடயம்தான். இதை நாங்கள் பெரிதாக எடுத்து அவர்களை நினைத்து உருக வேண்டிய ஒரு தேவையுமே இல்லை. இது அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள். இவற்றை தாண்டித்தான் அவர்கள் இந்த முடிவுகளை எல்லாம் எடுத்திருக்கிறார்கள். இதுவும் கடந்து போகும் என்று சொல்லி நாங்கள் கடந்து போக வேண்டியதுதான். இதற்காக நாங்கள் ஃபீல் பண்ணி அவர்களுக்காக கவலைப்பட்டு எதுவுமே ஆக போறது இல்லை.
இது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள், இதையும் கடந்து போறதுதான் நல்லது. இதுக்கு பிறகும் வேறு பிரபலங்கள் விவாகரத்து சர்ச்சையில ஈடுபட போறாங்களா இல்லை இன்னும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்களா என்பது தெரியவில்லை. இப்படியான செய்திகள் பலருக்கு அதிர்ச்சியை கொடுத்தாலும் இதையும் கடந்து போக பழகிக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.